ஓம் சக்தி. மனிதர்களும் மிருகங்களும். மனிதர்களிடம் பழகுகிற மிருகங்களுக்கும் பாச உணர்ச்சி உண்டு. பறக்கும் பருவம் வருகிற வரை தாய்ப்பறவை குஞ்சுகளை பாசத்தோடு தன்னுடன் வைத்துக் கொள்கிறது. ஆனால் மனிதர்களோ பால் மறப்பதற்குள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பிவிடுகின்றனர். அந்த குழந்தைகளும் பாசமில்லாமலே வளர்கின்றன. மனிதர்களிடையே பாச உணர்ச்சி அற்றுப்போய்விட்டதால் ஒரு ரூபாய் செலவழிக்க வேண்டிய சூழ்நிலையில் ஓராயிரம் ரூபாய் செலவழிக்க வேண்டி வருகிறது. இனி நிலம் நிலையில்லாமலும் வீடு பாசமில்லாமலும் போய்விடும். பசுவும் பெண்ணும் ஒன்று என்பதற்காகவே காமதேனுவை தெய்வமாக கொண்டாடுகிறோம். மிருகம் வேஷம் போட முடியாது. மனிதன் தான் வேஷம் போடுகிறவன். மிருகமெல்லாம் முன்னேறி மனித நிலைக்கு வருகின்றன. மனிதனோ முன்னேறி போகாமல் மிருகமாக மாறி வருகிறான். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.